இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி அனுபவம். பூபதி ராஜான்ற ஜமீன்தார் சுரேந்திரபுரம்ல இருப்பாரு. ஊர் மக்கள் எல்லாருக்கும் அவர் மேல ஒரு நல்ல மரியாதை இருக்கு. இவரு பல ஊர்களுக்கு போய் நிறைய வியாபாரங்கள் செஞ்சு அதிகமான பணத்தை சம்பாரிச்சிருப்பாரு. இவருக்கு ரெண்டு பசங்க, ஒருத்தன் ரகுபதி, இன்னொருத்தன் சலபதி. ஒரு நாள் வியாபாரத்துக்காக பொருகூருக்கு போனாரு. ராத்திரி ஆகியும் அப்பா வராததால சலபதி ரொம்ப கவலையோட அவங்க அண்ணன் கிட்ட போனான்.
அண்ணா, அப்பா வியாபாரத்துக்காக பக்கத்து ஊருக்கு போனார்ல, அவர் ஒன்றும் திரும்பவே இல்லை. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஆமா, வா போலாம், என்னாச்சுன்னு நம்ம போய் தெரிஞ்சுக்கலாம்.
இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாவை தேடி போயிட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த ரெண்டு பேர் அவங்க கிட்ட,
எப்பா தம்பிங்களா, என்னப்பா இந்த பக்கமா போயிட்டு இருக்கீங்க? பார்த்தா ரொம்ப பதட்டமா இருக்கீங்க. ஆமா, அப்பா ராத்திரி ஆகும் வீட்டுக்கு வராதனால எங்களுக்கு கொஞ்சம் பதட்டமா தாங்க இருக்கு. அப்படியாப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் போய் மாட்டு வண்டியை கொண்டு வரேன். நம்ம பக்கத்து வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம். வழியில உங்க அப்பா தென் பண்ணுவாரு.
இப்படி சொல்லிட்டு உடனடியா போய் மாட்டு வண்டியை கொண்டுட்டு வருவாங்க. கொண்டுட்டு வந்த வண்டியில நாலு பேரும் சேர்ந்து அவரை தேட போவாங்க. இப்படி அவங்க தேடி போயிட்டு இருக்க வழியில பூபதி ராஜா தனியா நடந்து வந்துட்டு இருப்பாரு.
ஐயா, என்னையா நீங்க இப்படி நடந்து வரீங்க? ஒரு வார்த்தை மட்டும் எங்களுக்கு சொல்லியிருந்தா ஊரே திரண்டு வந்திருக்கும் இல்லைங்க ஐயா உங்களை கூட்டிட்டு போக. ஐயோ, நான் வியாபாரம்காக தான் வெளியூர் வரைக்கும் போயிருந்தேன். உங்களுக்கு இந்த சிரமம் தேவையில்லை. ஐயா, ஏனுங்க இப்படி சொல்றீங்க? நீங்க ஊருக்காக எத்தனையோ உதவி பண்ணிருக்கீங்க. இந்த உதவி நாங்க பண்ண மாட்டோமா உங்களுக்காக?
இவங்க சொன்னதை கேட்டுட்டு பூபதி ராஜா சரி வாங்க போகலாம் சொல்லிட்டு அவரும் அந்த வண்டியில ஏறி உட்காந்துப்பாரு. கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் பத்திரமா வீடு வந்து சேர்ந்துருவாங்க. அப்படி கொஞ்ச நாள் அவங்க ரெண்டு பசங்களும் அப்பாவோட வியாபாரத்துக்கு உதவி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பாக்கு வர வருமானத்துல அவர் பண்ற உதவி சின்ன பையனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு டைம் சலபதி அவங்க அப்பா கிட்ட பேசலாம்னு அவங்க அப்பா இருக்க ரூம்க்கு வருவான்.
வாப்பா சலபதி, இந்தா இந்த காசு எடுத்துட்டு போய் நம்ம ஊருக்குள்ள இருக்கிற கோயில்ல கொடுத்துட்டு வரியாப்பா. அப்பா, நமக்கு வர்ற வருமானத்துல இந்த மாதிரி தான தர்மம் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு எங்க அப்பா காசு மிச்சமாகும்? அட என்னப்பா, இருக்கிற காசு வச்சு நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாம் தீருதுல, அப்புறம் மிச்சமுள்ள காசு வச்சு நம்ம என்னதான் பண்ண போறோம் யோசி. அட அப்பா, நீங்க சொல்றது எதுவுமே என்னுடைய காதுக்கு ஏற மாட்டேங்குது. இதே மாதிரி நீங்க கண்டினியூஸா பண்ணிட்டே இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், நம்மளும் வேற யார்கிட்டயாச்சும் போய் கையேந்தி நிக்கிற நிலைமைக்கு போக போறோம் பாருங்க. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் ஏன்பா வரும்? ஒருவேளை அப்படி அந்த மாதிரி நிலைமை வந்திருந்தாலும் அது உங்க வரைக்கும் வரவிடியாம நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்ப்பா.
அதே மாதிரி நான் ஒன்றும் புத்தி இல்லாதவன்லாம் நினைக்காதீங்கப்பா. எனக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் ஒரு வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன். அதுவும் நான் பக்கத்து நாட்டுல போய் வியாபாரம் பண்ண போறேன். சொத்தெல்லாம் பிரிக்க சொல்லி கேட்கிறேன். அது மட்டும் இல்லாம உனக்கு வியாபாரம் பண்ற அளவுக்கு வயசும் வரல. அந்த வயசு வர்றப்ப நானே உனக்கு அந்த வியாபாரத்துக்கு தேவையான காசும் எல்லாத்தையும் பண்ணி தரேன். இப்ப நீ அண்ணன் கிட்ட போ.
அவன் ஒருத்தனே எல்லா பொருளையும் வண்டியில ஏத்திட்டு இருக்கான். அதோட சலபதி கோவமா அவங்க அண்ணன் கிட்ட போவான். அங்க வேலை செஞ்சிட்டு இருக்க அவங்க அண்ணனை பார்த்து,
அண்ணா, உங்களை மாதிரி எல்லாம் என்னால மூட்டை தூக்கி சுமக்க முடியாது. அதே விதமா எந்திரம் மாதிரி எல்லாம் என்னால வேலை பண்ண முடியாது. எனக்கு வெறும் அறிவு பலம் மட்டும்தான் இருக்கு. அதை வச்சு நான் நல்லா வாழணும்னு நினைக்கிறேன். அதை விட எனக்கு வேற என்ன வேணும்ப்பா தம்பி? அது சரி, என்னை கொஞ்சம் இப்ப வேலை பார்க்க விடுறியாடா?
இப்படி சொல்லிட்டு ரகுபதி அவனோட வேலைய பார்த்துட்டு இருப்பான். அண்ணன் கிட்ட ஏதோ பேசலான்னு போன சலபதிக்கு அண்ணன் சொன்ன சமாதானம் சுத்தமா பிடிக்கல. பேசி எந்த யூஸும் இல்லைன்னு நினைச்ச சலபதி அவங்க அப்பாவை ராத்திரியும் பகலுமா சும்மா தொல்லை பண்ணிட்டே இருப்பான், சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லி.
டே தம்பி, நான் உன்னை கொஞ்ச நாளா கவனிச்சுட்டு தான் வரேன். அப்பாவை ஏதோ விஷயத்துக்காக தொந்தரவு பண்ணிட்டு இருக்க. அப்படி பண்ணாத, நல்லது கிடையாது. உனக்கு என்ன தெரியும்னா, நீ இந்த கிராமத்துல இருந்து ஒரு கிராமத்துக்கார மாதிரி நடந்துட்டு இருக்க. நானும் உன்னை போலவே வாழ்ந்துகிட்டு இருந்துகிட்டு உன்ன மாதிரியே நான் முன்னேறாகாம இருக்கணும்னு நீ நினைக்கிறியா என்ன? டேய் சலபதி, இதான் உன்னுடைய ஒழுக்கமா? கொஞ்ச நாளா நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். சிறுசும் பெருசும் பார்க்காம எங்களை நீ ரொம்பவே தொந்தரவு பண்ணிட்டு இருக்க. என்ன நடக்குது? இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த சொத்தோட காசை நான் உன் கையிலேயே தரேன். அதை வச்சு நீ வியாபாரம் பண்றியோ இல்ல ஊரை சுத்துறியோ அது உன்னுடைய விருப்பம்.
இப்படி சொல்லிட்டு பூபதி அங்கிருந்து கோபமா போயிடுவாரு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு ஊர்ல இருக்க பெரிய மனுஷங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவரோட சொத்து மதிப்பை கணக்கு பண்ணி பாதிய பணமா பிரிச்சு சலபதிக்கு கொடுத்துருவாரு. அப்பா கொடுத்த பணத்தை எடுத்துக்கிட்டு சலபதி வேற நாட்டுக்கு சந்தோஷமா பறந்து போயிடுவான்.
இதுக்கப்புறம் என்ன வேணா பண்ணலாம் அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்கு. இனி யாரும் என்னை எதுவும் பண்ண முடியாது, தடுக்கவும் முடியாது. வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா என்ன வியாபாரம் பண்ணலான்னு யோசிக்கலையே. சரி, இன்னைக்கு ஒரு நாள் இந்த புது நாட்டை புல்லா சுட்டி பார்க்கலாம்
அப்படின்னு வெளியே கிளம்புவான். அந்த மாதிரி போகும்போது ஒரு இடத்துல நிறைய பேர் தங்கி இருப்பாங்க. அத பார்த்துட்டு அவன் அங்க போவான். அங்க எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கிறத பார்த்து நம்மளும் குடிச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவனும் குடிக்க ஆரம்பிச்சிடுவான். அப்படி குடிச்சுக்கிட்டே என்ன வியாபாரம் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு அவன் குடிக்க அடிமையாகிடுவான். நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பான். அங்க இவனுக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து குடிச்சுக்கிட்டு சூதாடிக்கிட்டு இருக்கிற காசு எல்லாத்தையும் அவன் இழந்துருவான். இவன் கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சதும் அவன் கூடயே சுத்திட்டு இருந்த அவனோட நண்பர்கள் அவனை விட்டு விலகி போயிடுவாங்க.
ஐயோ, என் காசு முழுக்க காலி ஆயிடுச்சே.
நேத்து வரைக்கும் என்னுடைய நண்பர்கள்னு நான் நினைச்சவங்க இன்னில இருந்து என்ன கொஞ்சம் கூட துளி கூட கண்டுக்கவே இல்லையே. அப்பாவும் அண்ணாவும் எவ்வளவு சொன்னாலும் கேட்காம நான் இங்க வியாபாரம் பண்ணலான்ட்டு வந்திருந்தேன். அவங்களுக்கு தொல்லை கொடுத்து எதிர்த்து பேசி நான் வெளியில வந்துட்டேன். இப்ப நான் திரும்பி வீட்டுக்கு போற தகுதி கூட இல்ல. இங்கேயே ஏதாச்சும் ஒரு கூலி வேலை பார்த்து வாழ வேண்டியதுதான் இனி.
இப்படி அவன் அவனுக்கான வேலைய தேட ஆரம்பிப்பான். ஆனா அவன் அவனோட வீட்ல எந்த வேலையும் பண்ணாததால இங்க எந்த வேலையும் அவனுக்கு செட் ஆகாது. இப்படி ஒரு வேலையிலயும் நிரந்தரமா இருக்க முடியாம பசி தாங்க முடியாம அவன் பிச்சை எடுக்கவும் ஆரம்பிச்சிடுவான். அவனோட இந்த நிலைமைய பார்த்து அவனுக்கே ரொம்ப அசிங்கமா தோணும். அந்த நாட்டு மக்கள் எல்லாரும் இவன் எதுக்குமே உபயோகப்பட மாட்டான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாக்குறத பார்த்து அவனுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இதுக்கு மேல என்னால பசி தாங்கிக்க முடியல. எப்படியாச்சும் அப்பா ஆண்ட போய் அங்கேயே ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிறேன்னா. அவர் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு அவங்க வீட்டுல தங்கறதுக்கு எப்படியும் எனக்கு தகுதி கூட இல்லை. ஆனா என்னுடைய வயித்தை கொஞ்சமாச்சும் நிரப்பிக்க அவர் ஆண்ட போய் ஏதாச்சும் வேலையாச்சும் கேட்டு நான் நிக்கிறேன். அப்பயாச்சும் கொஞ்சம் பசி தீரும். எப்படியோ அப்பா முடியாதுன்னு சொல்ல மாட்டாருன்னு என்ற நம்பிக்கையில நான் அங்க போறேன்.
இப்படி சொல்லிக்கிட்டே காட்டு வழியாவும் பாலைவனத்தோட வழியாவும் நடந்தே அவன் ஊருக்கு போவான். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் ஊருக்கும் வந்து சேர்ந்துருவான். வயல்ல வேலை பார்த்துட்டு இருந்த பூபதி தூரமா சலபதி வர்றத பாத்துருவாரு.
என்னுடைய கண்ணை என்னால நம்ப முடியல. எப்படி இருந்தாலும் சரி, அங்கிருந்து வர்றவன் கண்டிப்பா செலபதியாக இருக்கக்கூடாது.
இப்படி நினைச்சுக்கிட்டே வயல்ல வேலை பண்ணிட்டு இருக்க ஒருத்தரை கூப்பிட்டு தூரமா வந்துட்டு இருக்கிறது யாருன்னு பார்க்க சொல்லி அனுப்பி விடுவாரு. அங்க போய் பார்த்தா நடக்க சுத்தமா தெம்பே இல்லாம சலபதி மயங்கி விழுந்திருப்பான். சலபதி மயங்கி விழுந்திருக்கிறத பார்த்த பூபதி அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நல்லா சாப்பிட கொடுப்பாரு.
அப்பா, உங்களை அப்பான்னு கூப்பிடுற தகுதி கூட எனக்கு இல்லைங்க. நீங்க இத்தனை நாள் என் மேல வச்ச நம்பிக்கையை நான் உடைச்சிட்டேன். நான் எந்த ஒரு வேலைக்கும் தகுதி இல்லாதவன். அட்லீஸ்ட் உங்ககிட்ட வேற ஏதாச்சும் வேலை கத்து கொடுத்தீங்கன்னா நான் இங்கேயே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாச்சும் அதை கத்துக்கிறேன்ப்பா, தயவு செஞ்சு. அதுக்கு பதிலாக நீங்க ரெண்டு வேளை சோறு போட்டா மட்டும் போதும் எனக்கு. சலபதி, அப்படியெல்லாம் பேசாத. உன்னுடைய தப்ப நீ உணர்ந்துட்ட. முதல்ல நீ உள்ள போய் அந்த கிழிஞ்சு போன சட்டையை மாத்திட்டு வா.
சலபதி ரூம்குள்ள போய் நல்ல ட்ரெஸ்ஸ போட்டுட்டு வருவான். சலபதி வந்திருக்கிறதுனால ஊர் மக்கள் எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க. சலபதி வந்த விஷயம் தெரிஞ்சு அவனோட அண்ணன் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவனை அரவணைச்சுப்பான்.
டேய் சலபதி, வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இத்தனை நாளா நீ இல்லாம இருக்கிறது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமாடா. அதான் எப்பயாச்சும் திரும்ப வந்தியே, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணா, உன்னையும் அப்பாவையும் நான் ரொம்ப தொந்தரவு பண்ணாலும் இல்ல திட்டினாலும் உங்களால திரும்பி என்னால இப்படி அன்பு காட்ட முடியுது. டே, நீ ஒரு சின்ன பையன்டா, நீ பேசுறதெல்லாம் நான் கண்டுப்பனா? சரி வா, நீ வந்துட்டல, ஊர்ல எல்லாருக்கும் விருந்து வைக்கலாம் நம்ம.
ஊர் மக்கள் எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு அவனை வாழ்த்துவாங்க.
அன்னையில இருந்து சலபதி அவங்க அப்பா கூட விவசாயத்துக்கு நல்லபடியா உதவி செய்வான். அப்பாவும் அண்ணனும் சொல்றதை கேட்டு அதன்படியே நடந்துப்பான். இன்னையோட ஸ்டோரி அனுபவம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.